Hello மக்களே, ஹாய், நான் உங்கள் சுபனேஷன், இது உங்கள் Suban_Vlogs. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட ஃபிஃப்த் எபிசோட். அதாவது இந்த எபிசோட் பர்டிகுலராக எதுக்குன்னா பையிங் அண்ட் சர்வீசிங். ஒரு எலக்ட்ரிக் வண்டி வாங்குறதுக்கும் அதை சர்வீஸ் பண்ணி பத்திரமா வச்சுக்கிறதுக்கும் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். முதல்ல பையிங் ஆப்ஷன் பார்ப்போம். இப்போதைக்கு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி இருபத்தி ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இருக்குது, இன்க்ளூடிங் கார்ஸ். ஸோ இதில் பைக்ஸுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வெல் நோன், அதாவது வெளியில் நல்லா தெரிஞ்ச கம்பெனிஸ் முப்பதுக்கும் ப்ளஸ் இருக்குது. இதில் நீங்கள் எது எதுலலாம் வண்டி வாங்கலாம்னு நம்ம ஆல்ரெடி பேசிக்கிட்டு இருக்கோம் வீடியோஸில். பட் என்ன உங்களோட தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வண்டி வாங்கினா இன்னும் பெட்டராக இருக்கும், இன்னும் ஒரு நல்ல வண்டி உங்களால் வாங்க முடியும்னு நான் நினைக்கிறேன். முதல் நீங்கள் வண்டி வாங்கணும்னா அந்த வண்டி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு போனாலே உங்களுடைய தேவை என்ன பார்க்கலாமா? முதல் தேவை, உங்களுக்கு ஒரு நாளைக்கு அறுபதுலேருந்து எழுபது கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டுறீங்களா அப்படின்னா தாராளமாக நீங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வாங்கலாம். அதுக்கு அடுத்தது, நீங்கள் ஏதாவது செல்லர், அதாவது வீடு வீடாக போய் விற்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்போன்னா ரேஞ்ச் வந்து நூற்றி அறுபது ப்ளஸ் இருக்கணும், பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட் கேரியிங் சப்போர்ட் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பிஎன்சிங்கிற ஒரு வண்டி இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி லோடு வச்சுக்கலாம். எங்கள் ஊ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பூக்கடைக்காரர் இப்போ அந்த வண்டி வாங்கியிருக்காரு, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதாவும் சொன்னார். அதனால அவர்னால வந்து நிறையா இடங்களுக்கு போய் பூ விற்க முடியறதாகவும் சொன்னார். இது ஒரு நல்ல விஷயமா எனக்கு தோணுச்சு. ரெண்டாவது, ஒருவேளை உங்களுக்கு முப்பது கிலோமீட்டருக்கும் கம்மியாக நீங்கள் ஓட்ட போகிறீங்க, ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, வீட்டுக்கு வர போகிறீங்க, இல்லை குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர தாய்மார்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான தேவை ரொம்ப கம்மி. ஸோ நாற்பத்தஞ்சாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் முடிஞ்சிடும். அதுக்கான வண்டி வாங்கினீங்கனாலே அந்த வண்டி முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகம் போகும். அந்த வண்டியை வச்சு உங்களால் தாராளமாக குழந்தைங்களை ஸ்கூலுக்கு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வர முடியும். அண்ட் இந்த வண்டிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்ஸ் எதுவுமே இருக்காது. அதனால உங்களுக்கு வண்டி வாங்குற காஸ்ட் அப்படியே இருக்கும். நீங்கள் அதை சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ண அந்த வண்டியோட காசை மொத்தமுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு பதிலாக மிச்சப்படுத்தி அந்த வண்டியை ஃப்ரீயாக யூஸ் பண்ணுன மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது, இந்த வண்டியை உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சுலேருந்து அறுபது கிலோமீட்டருக்கு மேலே ஓட்ட முடியாது, அதை தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தது அடுத்த கேட்டகரி ஆஃப் பீப்புள், அதாவது இந்த people commuters, Zomato delivery boys and Swiggy delivery boys use பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற வண்டியாவது வாங்கணும். அப்போ தான் உங்களால் அந்த வண்டியை தொடர்ந்து ஒரு நாலு மணி நேரம் ஓட்ட முடியும். அப்படி ஓட்டினா தான் உங்களால் லாபம் பார்க்க முடியும். அண்ட் இந்த மாதிரி தேவை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இப்போதைய best preferred option Hero Vida தான். காரணம் என்னன்னா ஃப்ரீ சார்ஜிங்.
ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங்கை நீங்கள் ஃப்ரீ சார்ஜிங்காக போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற அந்த ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே வண்டி சார்ஜ் ஆயிரும். ஸோ அதுதான் உங்களுடைய தேவை. ஸோ இப்போ நம்ம தேவைகள் பார்த்துட்டோம், வண்டிகளோட கேட்டகரிஸ் பார்த்துருவோம். அதை ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி கம்மியான விலையில இருக்கிற வண்டிகள் அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நிறைய வண்டிகள் இருக்குது. ஆனால் என்னென்னா அதில் சர்வீஸ் சப்போர்ட்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சில வண்டிகளுக்கு சர்வீஸே தேவைப்படாது அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் பிரேக்ஸ் எல்லாம் நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது கேட்டகரி இந்த எண்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக இருக்கிற வெஹிக்கிள்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்ச் வெஹிக்கிள்ஸ், அதாவது ஒரு நூறு கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய ஒரு வண்டி. இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்ட் அந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் பயன்படுத்துகிற வண்டி. இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய் சாரி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே வாங்கணும். அடுத்த கேட்டகரி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இருக்கிற வண்டிகள். இது எதுக்காக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் லாங் போறீங்க, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் வந்துட்டு மறுபடியும் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகணும். ஏன்னா ஒரு சிலர் அப்படியும் வேலை செய்கிறவங்க இருக்காங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வண்டி சூட் ஆகும். அதுக்கப்புறம் டெலிவரி பாய்ஸ், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்விக்கி அல்லது ஜொமேட்டோ நீங்கள் வந்து டெலிவரி பாயாக இருக்கீங்க, அல்லது ராபிடோ இல்லை ஓலா அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டி சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஓட்டும் போது உங்களால் வந்து ஒரு ஆறுநூறுலேருந்து எழுநூறு ரூபாய் சம்பாரிச்சிருக்க முடியும். அந்த டைமில் ஒரு பிரேக் எடுத்தீங்கன்னா உங்களோட லஞ்ச் பிரேக்கோ இல்லை டீ பிரேக்கோ ஏதோ ஒன்று எடுத்து நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த ரைடுக்கு ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து வண்டி வாங்குற முறை. அடுத்தது வண்டியை பராமரிக்கிறது. இப்போ வண்டி எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட பராமரிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுமே I P six seven water resistant rating இருக்கிறது தான். வண் வண்டியை தண்ணிக்குள்ளே போடக்கூடாது. மழை பெஞ்சாலோ அல்லது அது மேலே நீங்கள் க ஊற்றி கழுவுனீங்கனாலோ அது வந்து பாழாகக்கூடாது. அதுக்காக தான் இந்த ரேட்டிங் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற வண்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நிறைய வண்டிகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விடா, ஏத்தர், ஓலா இந்த வண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான ரேட்டிங் இருக்கிற வண்டிகள் தான். நீங்கள் அதெல்லாம் தாராளமாக வாங்கலாம். அதுக்கப்புறம் இதை பராமரிக்கும் போது நான் கழுவுறதுக்கு தான் இப்போ சொன்னேன், தண்ணி ஊற்றி கழுவுறது, அதுக்காக தான் இந்த வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் சொன்னேன். ஏன்னா நிறையா பேர்த்தோட சந்தேகம் என்னென்னா நான் வந்து தண்ணி ஊற்றி வண்டியை கழுவலாமா, அதுக்கப்புறம் இதை ரெகுலராக நான் மெயின்டெனன்ஸ்க்கு விடணுமா வேண்டாமா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியுடைய சார்ஜிங் செலவு எனக்கு எவ்வளவு ஆகுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு முக்கியமான பிரச்சனை மக்களுக்கு. ஸோ முதல் பிரச்சனையாக நான் சொன்னது கழுவிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே ஐபி சிக்ஸ் செவன் படி தான் வருது. ஸோ வாட்டர் ப்ரூஃப் தான், கழுவிக்கலாம். அதுக்குன்னு பேட்டரியை தூக்கி கழுவக்கூடாது, சீட்ஸ், சைட் பாடிஸ், ஃப்ரண்ட்ஸ் அதெல்லாம் கழுவிக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்த இதுக்கு வருவோம். நிறைய பேர் யோசிக்கிற விஷயம் என்னன்னா இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் அடிக்கடி போட்டால் பேட்டரி போகுமா போகாதா அப்படிங்கிறதான். இப்போது ஒரு வண்டி எடுத்துக்கிட்டோம்னா ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் ஃபுல் சார்ஜ் ஆகும்போது எண்பது சதவீதம் ஆகும். அப்படி இருக்கிற ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷன் இருக்கிற எல்லா வண்டியுமே நூறு கிலோமீட்டர் போகக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. அதில் அந்த வண்டி எழுபது கிலோமீட்டர் ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங்க்கு போகுதுனாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் முறை நீங்கள் சார்ஜ் செஞ்சாலே எழுபதாயிரம் கிலோமீட்டர் போயிருச்சுன்னு வச்சுக்கலாம்.
இப்போது ஒரு வண்டியோட ஃபாஸ்ட் சார்ஜிங் எத்தனை முறை பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எத்தனை தடவை வேணால் அந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணலாம். ஆனால் எப்போ பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வண்டி ரொம்ப சூடாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் கொண்டு போய் டேரெக்டாக ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் ப்ளக்கில் பண்ணக்கூடாது. ஏன்னா பேட்டரியே வந்து ஹீட்டாக இருந்தால் சார்ஜ் ஆகாது ஃபாஸ்ட் சார்ஜிங்கில். இது வந்து அதோட சென்சார் இருக்குது. இவ்வளோ டெம்பரேச்சருக்கு மேலே போச்சு அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் அந்த சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜை கட் பண்ணிடும். ஆனால் உங்களுக்கு வந்து சார்ஜிங்னே தான் காமிச்சிக்கிட்டு இருக்கும், ஆனால் சார்ஜ் ஆகாது. இது வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இருந்தாலும் நான் இதை சொல்கிறேன், சூடாக இருக்கும்போது வண்டி ரொம்ப தூரம் ஓட்டிகிட்டு வந்துட்டு நிறுத்தி, இப்போது டெய்லி கம்யூட்டர்ஸ் நான் சொன்னேன், சாரி அந்த பீப்புள் கம்யூட்டர்ஸ் நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் பண்ண ஃபாஸ்ட் சார்ஜிங் போடுற ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் காலை நேரத்தில் போடுறீங்க, அப்போ சீக்கிரம் ஆகிடும். நீங்கள் போய் எல்லா அதாவது மக்கள் ட்ராப் எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் யூனிட் போகிறீங்க, அப்போ வந்து வண்டியோட டெம்பரேச்சர் ஒரு நாற்பத்தி ரெண்டு அதுக்கு மேலே இருக்குது, அது ஐம்பது கிட்ட போகும்போதே அது கட் ஆஃப் பண்ணிவிடும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு சார்ஜ் ஆகிறதுக்கு டிலே ஆகும். ஸோ வண்டியை ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டு போட்டிங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் சீக்கிரமாக ஆகும், அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரேக்ஸ் மெயின்டெனன்ஸ். மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நிறையா வண்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன சின்ன வண்டிகள் எல்லாம் வந்து சர்வீஸ் சென்டர்ஸே கிடையாது. நீங்கள் மெயின்டெனன்ஸ் வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கிற கடையில் கொடுத்து பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து அடிக்கடி பார்க்க வேண்டிய விஷயம்னா இந்த பிரேக்ஸ் கண்டிப்பாக பார்க்கணும். டயரில் ஏர் ப்ரெஷர் கண்டிப்பாக செக் பண்ணிகிட்டே இருக்கணும். காரணம் என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு நூறு கிலோமீட்டருக்கும் செக் பண்ணுறங்காட்டி உங்கள் வண்டியோட டயர் நல்லா லைஃப் கொடுக்கும், ப்ளஸ் கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும், சஸ்பென்ஷன் இதனால் அடி வாங்காது. இதே நீங்கள் வந்து சர்வீஸ் சென்டரில் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா five thousand to six thousand கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக சர்வீஸ்க்கு வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா அந்த பிரேக் பேட்ஸோட லைஃப்ஸு, அதுக்கப்புறம் மோட்டரில் ஏதாவது டஸ்ட்டு சேர்ந்துருந்தாலும் அதை க்ளீன் பண்ணி தர்றது, சென்சார்ஸ்லலாம் டஸ்ட் அடைச்சிருந்தா அதெல்லாம் க்ளீன் பண்ணி தர்றதுன்னு எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வண்டியை வந்து சர்வீஸ் சென்டர் கொண்டு போகிறது ரொம்ப நல்லது. இது என்னோட தாழ்மையான ரெக்வஸ்ட்டும் கூட. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்குறதுக்குமான மே வாங்குறது மெயின்டெனன்ஸ், இது ரெண்டுக்குமான விஷயங்களை நான் சொல்லிட்டேன். இப்போ இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக பண்ணுறீங்கன்னா உங்களோட வண்டி நீங்கள் வாங்கின விலையோட உங்களுக்காக உழைக்கும். இல்லை நான் இதில் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா உங்களோட வண்டி நீங்கள் வாங்கின ரேட்டை விட அதிகமாக உங்களுக்கு மறுபடியும் செலவு தான் வைக்கும். ஸோ இதை முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. இது தெரியாமல் எலக்ட்ரிக் வண்டி வாங்காதீங்க, சரிங்களா? அண்ட் then இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ எலக்ட்ரிக் வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டிகளுக்கான வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வண்டி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போகுது அப்படின்னா அந்த வண்டி கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இல்லை அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு கீழே தான் போகும் வேகம் அப்படின்னா அதை நிறைய பேர் இல்லை ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. அந்த வண்டி வந்து நீங்கள் டேரெக்டாக போகலாம், ஷோரூம் போகணுன்னா டெலிவரி எடுத்துகிட்டு வந்துடலாம், அவ்வளோதான் அந்த வண்டியோட இது. அதே மாதிரி அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடு போகாமல் இருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதோட மோட்டர் கெப்பாசிட்டி அவ்வளோதான் இருக்கும். அந்த மோட்டர் கெப்பாசிட்டிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவரை என்னோட வீடியோ பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And உங்களுக்கு இந்த இவி வெஹிக்கிள்ஸ் வாங்குறதையோ விற்கிறதையோ ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த சேனலோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ ப்ராப்ளம் இருந்தால் தான் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். Thank you for வாட்சிங் the video. இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then it's bye from Subanation.